ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வருவாய் பருவம் தொடர்வதால் வால் ஸ்ட்ரீட் சற்று கீழே முடிந்தது, போயிங் மனநிலையை பாதித்தது. சந்தை ஏற்ற இறக்கங்கள் குறைந்த நிலையில் முதலாம் காலாண்டு நிறுவன வருவாய்களை முதலீட்டாளர்கள் மதிப்பாய்வு செய்ததால் அமெரிக்க பங்குகள் செவ்வாய்க்கிழமை மிதமான இழப்புகளை பதிவு செய்தன. சீன ஒழுங்குமுறை அதிகாரிகள் உள்நாட்டு விமான நிறுவனங்களுக்கு போயிங் நிறுவனத்தின் விமானங்களை மேலும் வாங்குவதை நிறுத்தும்படி அறிவுறுத்தியதாக ப்ளூம்பெர்க் அறிக்கை வெளியானதைத் தொடர்ந்து போயிங் பங்குகள் இரண்டுக்கும் மேல் வீழ்ச்சியடைந்தன. இந்த செய்தி தொழிற்துறை மற்றும் விமானம் தொடர்பான பங்குகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தியது, ஒட்டுமொத்தத்தில் எச்சரிக்கையான வர்த்தக அமர்வுக்கு வழிவகுத்தது. டோவ் இன்று நாற்பதாயிரத்து நூற்று எண்பத்திரண்டு புள்ளியில் திறக்கப்பட்டது. நடுத்தர நிலை விலை நாற்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து புள்ளியில் உள்ளது. குறியீட்டு எண் திறப்பு விலையை மீறி வர்த்தகம் செய்யும் நிலையில் இருந்தால், அது அருகிலுள்ள எதிர்ப்பு புள்ளியான நாற்பது நாற்பத்தி மூன்று ஒன்று ஐ நோக்கி செல்லக்கூடும். இருப்பினும், குறியீட்டு எண் திறப்பு நிலையை விட கீழே இருந்தால், குறிப்பாக டிஜேடிடி உருவாக்கம் கொண்ட அமர்வில், கீழ்நோக்கி அபாயங்கள் அதிகரிக்கக்கூடும். இயக்காற்றல் குறிகாட்டிகள் எதிர்மறையாக உள்ளன. கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்திலும் கேசிஎக்ஸ் நீல நிறத்திலும் உள்ளது. மேலும் குறியீட்டு எண் நேற்றைய குறைந்த புள்ளியை ஏற்கனவே மீறியுள்ளது. இதனால் கீழ்நோக்கி யானை வர்த்தக அமைப்பு தூண்டப்பட்டுள்ளது. கீழ்நோக்கி, அருகிலுள்ள கேசிபி நிலை முப்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து புள்ளியில் உடனடி ஆதரவு தெரிகிறது. விற்பனை அழுத்தம் அதிகரித்தால் இது அடுத்த தளமாக செயல்படக்கூடும். தகவலறிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.